இன்னைக்கு பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமில்லை, மோடிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. ஒருவேளை நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றினால் அதற்கு எதிராக நிச்சயம் நான் நீதிமன்றத்தை நாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த பேட்டி ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறவங்களுக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்கு. திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் பாஜகவோட இந்த மசோதாவை மட்டும் எதிர்க்கல, ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எல்லா மசோதாவையும் எதிர்த்திருக்காரு, சட்டங்களையும் எதிர்த்திருக்காரு, எல்லாமே சாத்தியம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க பாஜக. இந்த திட்டத்தை ஏன் எல்லாருமே எதிர்க்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற சட்டம் எப்படி சாத்தியம், அது எப்படி கவர்மெண்ட் எடுத்து நடத்தும், மக்கள் எப்படி இதை சமாளிப்பாங்க அப்படின்ற கேள்வி, அதனோட சேர்ந்த ஒரு பயம்தான் இந்த மசோதாவை எதிர்க்கிறதுக்கு காரணம். எப்போவுமே பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதை நாடு முழுக்க இருக்கிற எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பாங்க. இது ஆதார் கார்டு பிரச்சனையிலிருந்து இன்றைக்கி இருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தல் வரைக்கும் நடக்குது. ஆதார் கார்டு சாத்தியம் இல்லைன்னு காங்கிரஸ் சொன்னாங்க, பாஜக அதை நடைமுறைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க. இது எல்லாருக்குமே ஒரு வெறுப்பை தான் ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் ஆர்டிகல் 370 காஷ்மீர் வந்து இந்தியாவோட இணைப்பது சாத்தியம் கிடையாதுன்னு சொன்னாங்க, அதையும் சாத்தியப்படுத்தினாங்க ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல். இது எல்லாமே முடியாதுன்னு சொல்கிறத இவங்க சாத்தியப்படுத்துகிறாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, பாஜகவால் இது வரைக்கும் சாத்தியப்படுத்தப்பட்ட சட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு முழுமையான பயனுடைய ஒரு விஷயமா அமைஞ்சுதான்னு கேட்டால் அதில் தான் கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மசோதாவை பாஜக ஏன் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முனைப்பாக இருக்காங்கன்னா, இந்தியாவில் தேர்தலுக்காகவே இந்தியர்களோட பெரும்பான்மையான நேரம் வீணடிக்கப்படுது, காசு வீணடிக்கப்படுது. அதனால் இந்தியா முழுக்க ஒரே தேர்தல் ஒரே நாடு அப்படின்ற கான்செப்டுக்கு கொண்டு வந்துட்டா இங்கே செலவு கம்மியாகவும் இந்தியர்களோட நேரமும் குறைவாக ஆகும் அப்படின்ற ஒரு கணக்கு போட்டு தான் இந்த மசோதாவை நடைமுறைப்படுத்த துடிக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா? ஒருவேளை சாத்தியம் அடைஞ்சால் அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.